vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
பொதுவாக அடைமழை வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத காலத்துல என்னெல்லாம் சிறப்புகள்?
ஸோ இந்த ஐப்பசி மாதம் முதல் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குடவன் முழுக்குன்னு சொல்லுவாங்க, கார்த்திகை 1. ஸோ அது வரைக்குமே இந்த ஐப்பசி மாதத்துல நம்ம காவேரி நதியில குளிக்கும் பொழுது நம்முடைய சகல பாவங்களும் தீரும். சுக்கிரன் அருள் நிறைய இருக்கக்கூடிய இந்த மாதம், இந்த வாரம், இந்த ஹோரை இதுல பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் பெற்று நமக்கு திருமண தடை விலகும்.
இந்த பள்ளியறை பூஜைக்குன்னு சிறப்பு பொருட்கள் ஏதாவது இருக்கா?
இந்த திருமண விஷயங்கள்ல எனக்கு திருமண வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, தாம்பத்தியம் சரியாக இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த ஐப்பசி மாத பள்ளியறை பூஜை பார்த்தாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும்.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். துலா மாதம்னு சொல்லக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்துக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. என்ன மாதிரி கோவில்களுக்கு போகணும், 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரி தானங்கள் கொடுக்கும் பொழுது இந்த ஐப்பசி மாசமானது அவங்களுக்கு வெற்றிகரமா இருக்க போகுதுன்னு நமக்கு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிடர் மற்றும் பிரணவ vasthu நிபுணர் திரு ஸ்ரீ குரு ஆதித்யன் என்கிற கிருத்திக் ரோஷன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்மா, நேயர்களுக்கும் வணக்கம். ஓம் ஸ்ரீ நம. குருபடி சரணம், திருவடி சரணம்.
துலா மாசமாகிய இந்த ஐப்பசி மாதம், பொதுவாக அடைமழை வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத காலத்துல என்னெல்லாம் சிறப்புகள், இதை தாண்டி நேயர்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் இந்த மாதத்துல செய்யணும்?
குறிப்பா ஐப்பசி மாதம் இது நம்ம காலப்புருஷ தத்துவப்படி 7வது ராசின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி அப்படிங்கிறது தான் ஐப்பசி மாதமாக குறிப்பிட்டுள்ளது. 12 ராசிகள் 12 மாதங்கள், அதே மாதிரி 12 ராசிகள் 12 நதிகள் இருக்கிறது. குறிப்பா இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது துலாம் மாதம். இதுல நதிகள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். ஸோ நதி அப்படிங்கிறது துலா காவேரி அப்படின்னு சொல்லுவாங்க. காவேரிக்கு சிறப்பே துலா காவேரி அப்படிங்குவாங்க. ஸோ இந்த ஐப்பசி மாதம் முதல் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காவேரி நதியில குளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதாவது இந்த ஐப்பசி மாதத்துல கங்கை தேவியே தன்னுடைய பாவங்களை காவேரி நதியில குளித்து போக்கிக் கொள்கிறாளாம். அப்ப நதிகள்லேயே ராணின்னு சொல்லக்கூடிய இந்த கங்கை நதியே காவேரியில குளித்து தன்னுடைய பாவத்தை நீக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா இது காவேரிக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் பொன்னி நதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொன்னியின் செல்வன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பொன்னி நதி இதுதான். ஏன் அதற்கு பொன்னி நதி அப்படின்னா அந்த சூரிய கதிர் ஒளியில அந்த காவேரியில படும் பொழுது அது தங்கம் போல மின்னுமா காவேரி நதி. அதனாலதான் அதற்கு சிறப்பு பெயரும் பொன்னி நதி, துலா காவேரி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த துலா மாதம்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துல கண்டிப்பா இந்த காவேரி தாயை நம்ம வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை பாவங்களும் தோஷங்களும் நீங்கும். எப்பயுமே நதிகளில் வந்து எடுத்தோடனே கால் வைக்கக்கூடாது. ஸோ என்ன பண்ணால் எடுத்தோடனே தன்னுடைய கைகளால் அந்த காவேரி நதியை தொட்டு வணங்கிய பிறகு நம்ம அதுக்கப்புறம் கால் நனைத்து குளிக்கிறது அது எல்லாமே செய்யணும். ஸோ இந்த துலா மாதத்தில் காவேரியினுடைய சிறப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த அகத்தியர் மாமுனிகளால் உருவாக்கப்பட்டது தான் இந்த காவேரி நதி. ஸோ இந்த காவேரி நதியில் கண்டிப்பாக ஐப்பசி மாதம் முழுவதும் என்னைக்கு குளிக்கலான்னு இருக்கும், ஆனால் ஐப்பசி மாதம் முழுவதுமே காவேரி நதியில வந்து குளிக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னா குடவன் முழுக்குன்னு சொல்லுவாங்க, கார்த்திகை 1. ஸோ அது வரைக்குமே இந்த ஐப்பசி மாதத்துல நம்ம காவேரி நதியில குளிக்கும் பொழுது நம்முடைய சகல பாவங்களும் தீரும். இது வந்து ஐப்பசி மாதத்தில் இருக்கக்கூடிய காவேரி நதியினுடைய சிறப்பு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. ஏழாம் பாவம் அப்படின்னாலே களத்திர பாவத்தை சொல்லக்கூடியது. ஸோ திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த ஏழாம் பாவம் தான். அதுதான் நமக்கு துலாம் ராசி. அது சுக்கிரன் ஆட்சி, சனி உச்சம், சூரியன் நீச்சமாகிறது. ஸோ இந்த பாவத்தை இயக்கணும் அப்படின்னா இந்த ஐப்பசி மாதத்தை நம்ம நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு நிறைய திருமண தடை இருக்கு, எவ்வளவோ முயற்சிகள் செய்து எனக்கு திருமணம் ஆகலை. ஏன்னா திருமணம் ஆகலை அப்படின்னாலே இந்த ஏழாம் பாவத்தில் ஏதோ ஒரு சம்திங் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ஏழாம் பாவத்தில் ஏதாவது தீய கிரக சேர்க்கை பார்க்கிறதோ அல்லது ஏழாம் பாவத்தில் இந்த கேது சனி ராகு இதெல்லாம் இருந்தாலே உங்களுக்கு திருமண தடை தாமதம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த துலா மாதம் என்று சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்துல இதை எப்படி போக்கிக்கலாம்? குறிப்பாக இந்த ஐப்பசி மாதத்துல இந்த பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பாக திருமண தடை அவர்களுக்கு விலகும்.
இப்போ நம்ம வந்து திருமண தடையை பற்றி பேசணும். ஏழாம் பாவத்து கூட கனெக்ட் பண்ணி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரதுக்கு அவங்க இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுனால இந்த திருமண தடையோ இல்லாட்டி ஏற்கனவே திருமணமானவங்க பிரச்சனையில் இருப்பாங்க, அவங்க ஒன்று சேர்றதுக்கோ இந்த மாதிரி ஒரு எளிய வழிகள்.
அதாவது நமக்கு எப்படி நடைமுறை வாழணும் அப்படிங்கிறத சுவாமியும் அம்பாளுமே நமக்கு எடுத்துரைப்பாங்கம்மா. ஸோ இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது துலா மாதம்னு சொன்னேன், சுக்கிரன் ஆட்சி பெறுகிறார். அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதத்துல வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம், அதுலேயும் சுக்கிரனை நம்ம என்ன பண்றோம், இணைக்கிறோம். அதுலேயும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிரஹோரை. இந்த நேரத்துல சிவாலயத்தில் உள்ள பள்ளியறை பூஜை தரிசிக்க வேண்டும். பள்ளியறை பூஜை அப்படின்னாலே சிவனும் அம்பாளும் இணைந்து அந்த பள்ளியறைக்கு போறதான் பள்ளியறை பூஜை. இது எப்பயுமே 8 to 9 தான் நடக்கும். குறிப்பாக நம்ம வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துக்கும் போது 8 to 9 சுக்கிரஹோரை. அப்போ மாதமும் நமக்கு சுக்கிர மாதம், அதே மாதிரி வாரமும் சுக்கிர வாரம், அதே மாதிரி அடுத்து 8 to 9 சுக்கிரஹோரை. இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சுக்கிரனை புகுத்துறோம். அப்போ இந்த கலத்திர பாவத்தில் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குனால சுக்கிரன்ல சம்திங் நமக்கு தீய கிரக சேர்க்கை இருக்கு. அப்போ அந்த சுக்கிரன் அருள் நிறைய இருக்கக்கூடிய இந்த மாதம், இந்த வாரம், இந்த ஹோரை இதுல பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் பெற்று நமக்கு திருமண தடை விலகும்.
அப்போ இந்த பள்ளியறை பூஜையில் நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் கொடுத்து சுவாமியை வழிபடணும் அப்படின்னா, இது குறிப்பாக பெற்றோர்கள் போகிறத விட யாருக்கு திருமண தடை இருக்கிறதோ அவங்க கண்டிப்பாக இதை வந்து பார்க்கணும். ஏன்னா அது பார்க்கும்போது தான் அந்த சுக்கிரனுடைய அம்சம் எல்லாமே அவர்களுக்கு மனதில் பதிந்து அந்த திருமண தடை வந்து விலகும். அதாவது மனமும் உடலும் சரியா இருந்தால் தான் திருமண விஷயம். ஸோ நம்ம ஜாதகம் அப்படிங்கிறத தாண்டி இந்த மனமும் உடலும் அவங்களுக்கு அந்த திருமணத்தை ஏற்றுக்கணும். அப்போ அந்த மனமும் உடலும் திருமணத்தை ஏற்றுக்கிறதுக்கு இந்த சுக்கிர காரகங்கள், இந்த திருமண விஷயங்கள் எல்லாமே அவங்க மனதில் பதியணும். அப்போ சுவாமி என்ன பண்ணுவார்னா, இரவு 8 மணி என்ன ஆகும்னா நல்ல ஓதுவார் மூர்த்திகள் எல்லாம் ஓதுவாங்க. அப்போ சுவாமி பல்லக்கிலிருந்து அந்த என்ன பண்ணுவார்னா, அவருடைய சன்னதியிலிருந்து அப்படியே அழகாக அவர் சுவாமி வந்து பல்லக்கில் வருவாருமா.
அருமை. இப்போ பொதுவாக கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு போவோம், மலர்கள் வாங்கிட்டு போவோம். இதை தாண்டி வந்து இந்த பள்ளியறை பூஜைக்குன்னு சிறப்பு பொருட்கள் ஏதாவது இருக்கா? ஒரு தம்பதி சமையராக பார்க்க போகிறாங்க, இல்லை திருமணம் ஆணுன்னு இருக்கிறவங்க தனித்தனியாக பார்க்க போகிறாங்கன்னா இந்த பொருட்கள்லாம் வாங்கிட்டு போய் பார்த்தா இன்னும் சுபமாக இருக்கும்னா என்ன?
இப்போ நம்ம எல்லாமே திருமணம் அப்படின்னாலே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரகாரகமான பொருளை நம்மளுக்கு அம்பாளுக்கு கொடுக்க வேண்டும், சுவாமி அம்பாளுக்கு. அப்போ என்ன, வாசனையான மலர்கள், மல்லி, ஜாதி மல்லி, முல்லை, இந்த மலர்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி வெண்தாமரை, இந்த வாசனை மலர்கள். இது மட்டும் இல்லாமல் பால், அதே மாதிரி தேன், அப்புறம் நட்ஸு, அதுக்கப்புறம் வாசனை மலர்கள், வாசனை திரவியங்கள், இது எல்லாமே வந்து மனத்தை நம்ம வாசனை நறுமணங்களை இயக்கக்கூடியது. இது எல்லாமே என்னன்னா இந்த ஏழாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணும். அப்போ ஏழாம் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறதே நறுமணமான மலர்கள் தான், நறுமணமான விஷயங்கள் தான். அப்போ வாசனையான ஊதுபத்தி, இது எல்லாமே நம்ம சுவாமி அம்பாளுக்கு கொடுத்து அம்பாளும் சிவனும் இணைந்து அந்த ஊஞ்சல் ஆடக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஐப்பசி மாதம் 4 வெள்ளிக்கிழமை இந்த சுக்கிர ஹோரையில் இருக்கக்கூடிய பள்ளியறை பூஜை நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய திருமண தடைகள் அத்துணையும் நீங்கி சுவாமி அம்பாளும் முன்னின்று நம்மளோட திருமணத்தை நடத்தி வைப்பாங்க அப்படிங்கிறது கண்கூடான உண்மை. இதை நிறைய பேருக்கு சொல்லி அவர்கள் பலனும் அடைந்திருக்கிறார்கள்.
அருமை. இதை தாண்டி வந்து நம்ம ஐப்பசி மாத சிறப்புன்னு பார்த்தோம்னா உத்தமர் கோவில் சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு அன்னாபிஷேகம். இதற்கான சிறப்புகள் என்ன, அதை ஏன் நாம இந்த டயத்துல செய்யணும் அப்படிங்கிறதுக்கான தாத்பரியம்.
கண்டிப்பா இந்த ஐப்பசி மாதத்திற்கும் உத்தமர் கோவிலுக்கு நிறைய தொடர்புகள் இருக்கிறது. ஆனா நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த திருமண விஷயங்கள்ல எனக்கு திருமண வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, தாம்பத்தியம் சரியாக இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த ஐப்பசி மாத பள்ளியறை பூஜை பார்த்தாங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பாக அமையும். ஸோ அவர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமணம் ஆகாதவர்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சரி,
இப்ப துலா மாதம் இதை எடுத்துக்கிறோம். துலா மாதத்துல அது யார் அப்படின்னா சுக்கிரனுடைய விஷயம். அதே மாதிரி சனி உச்சமடக்கூடியது. இந்த சனியும் சுக்கிரனும் இணைகிறோம் அப்படின்னா இதுதான் தானியலட்சுமி. சனி அப்படின்னாலே சேமிப்பு, அதே மாதிரி தானியம். சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி. இதை இணைக்கிறோம் அப்படின்னா தானியலட்சுமி. அப்ப அன்னபூர்ணி தான் தானியலட்சுமியுடைய வடிவாக இருக்கிறார். ஸோ இந்த தானியலட்சுமியை நம்ம வழிபடுறதா இந்த ஐப்பசி மாதத்தினுடைய இன்னொரு சிறப்பு. இது குறிப்பா என்ன அப்படின்னா இந்த ஐப்பசி மாதத்துல இந்த உத்தமர் கோவிலை நம்ம தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புமா. ஏன் அப்படின்னா சிவன் வந்து பிரம்மனுடைய தலையை கொய்து அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் உண்டாகிறது. அந்த பிரம்மனுடைய கபாலம் அவர் கையிலே வந்து என்ன ஆயிருதுன்னா ஒட்டிட்டே வந்துருது.
ஒட்டிக்கொள்கிறது.
ஸோ அவர் எல்லா இடத்துலையும் பிச்சை எடுத்து பார்க்கிறாரு, அந்த கபாலம் வந்து நிறையவே இல்லை. அப்ப என்ன ஆகுறாரு அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் சூரியன் நீச்சம். அப்ப அவர்கிட்ட இருக்க எல்லா செல்வங்களும் என்ன ஆகுது அப்படின்னா போயிடுது. அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே யார்கிட்ட பொறுப்பாக ஒப்படைக்கிறாருன்னா மகாலட்சுமி கிட்டையும் குபேரனுக்கிட்டையும் ஒப்படைக்கிறாரு. ஸோ அதுதான் ஐஸ்வர்யேஸ்வரர் படத்தினுடைய தாத்பரியமும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அவர் இரண்டு கைகளும் கீழே இருக்கும், ஒரு செல்வம் மகாலட்சுமி, இன்னொரு செல்வத்தை குபேரனை கொடுத்துட்டு இருப்பார்.
குபேரநிதி.
ஸோ அதனால தான் குறிப்பாக இந்த தீபாவளி அப்படிங்கிறது நமக்கு ஐப்பசி அமாவாசை வருதுங்களா, அன்னைக்கு தான் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம லட்சுமி குபேரர் பூஜையை பண்ணுறோம். அப்போ காரணம் சிவனுடைய அனைத்து செல்வமும் லட்சுமி குபேரர்கிட்ட இருக்கு. ஸோ அதே நம்ம அவர்கிட்ட வழிபட்டோம்னா அந்த செல்வங்கள் நமக்கு கொடுப்பாங்கன்னா தீபாவளியில லட்சுமி குபேர பூஜை இவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய காரணமும் இந்த விஷயம்தான். அப்போ இந்த சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா இடத்துலையும் பிக்ஷை எடுக்கிறாரு. கடைசியா என்ன பண்றாரு அப்படின்னா தானிய லட்சுமின்னு சொல்லக்கூடிய அன்னபூரணி அவங்க கிட்ட போய் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா காசி. ஸோ காசில தான் சிவன் வந்து போய் அம்பிகை அன்னபூரணி கிட்ட என்ன பண்றாருன்னா தன்னுடைய கபாலம் வந்து நிறையுது, தானியம் கொடுத்து, அதாவது அன்னத்தை கொடுத்து அந்த கபாலம் நிறைகிறது, அந்த கபாலம் உடைகிறது, அவருடைய பிரம்மகதி தோஷமும் நீங்குகிறது. அது என்னைக்குன்னா தீபாவளி அமாவாசை அன்னைக்கு தான் அவருடைய பிரம்மகதி தோஷம் நீங்குகிறது. அதனால தான் காசி அன்னபூர்ணி கோவில் தங்கத்தால் ஆன அன்னபூரணி. அன்னைக்கு தான் தீபாவளி அன்னைக்கு லட்டு தேர்ல அம்பாள் வருவாங்க. அந்த லட்டு பிரசாதம் பெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த காசிக்கு போய் தரிசனம் பண்ண முடியாதவர்கள் அதற்கு இணையான தலம் யாருன்னா உத்தமர் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சியில் அமைந்த ஆலயம். இதை வந்து திருக்கரம்பனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காசிக்கு இணையான உத்தமர் கோவில், கங்கைக்கு இணையான காவேரி. ஏன்னா துலா மாசம் கங்கை வந்து இங்கே நீராடுறாங்க இல்லையா, அப்ப காவேரியில் கங்கை கலந்ததாக அம்சம். ஸோ அந்த காவேரி நதியில குளித்து அங்க உள்ள உத்தமர் கோயில் இருக்கக்கூடிய சிவன் பேர் பிச்சாண்டவர். ஸோ பிச்சாண்டவர் கோவில்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி அவர் பிச்சை எடுக்கிறதுனால அவருக்கு பெயரே பிச்சாண்டவர். அதே மாதிரி அங்கே உள்ள தாயார், அதாவது மகாலட்சுமி தாயார் பேர் பூர்ணவல்லி தாயார். அன்னபூரணியை தான் பூர்ணவல்லி தாயார் அப்படின்னு அங்கே சொல்றாங்க. இன்னொன்று அன்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நம்ம எங்கே சமைப்போம் அப்படின்னா தென்கிழக்கு திசை தான் சமையலுக்குரிய திசை, தென்கிழக்கு திசை தான் சுக்கிரனுக்குரிய திசை. அப்போ தானியலட்சுமி எங்கே இருக்கா அப்படின்னா தென்கிழக்கு திசையில தான் இருக்கிறா. அப்ப இந்த பூர்ணவல்லி தாயார் அந்த ஆலயத்துல தென்கிழக்கு திசையில தான் இருக்கிறாங்க. இது இன்னும் சிறப்பு. அதாவது சிவன் மேற்கு நோக்கியும் அம்பாள் பூர்ணவல்லி தாயார் கிழக்கு நோக்கி இருக்காங்க. அதாவது அன்னமிடக்கூடிய விஷயம் இப்படியும், சிவன் வந்து அதை பெருகுட விஷயமாக மேற்கு நோக்கி இருக்கக்கூடிய அம்சம் வேற எங்கேயுமே இருக்காது, இந்த உத்தமர் கோவில் இருக்கு. இன்னொன்று மும்மூர்த்திகளும் இந்த ஆலயத்தில் இருக்கிறாங்க. அதாவது பிரம்மா, சரஸ்வதி, அதே மாதிரி பூர்ணவல்லி தாயார், புருஷோத்தம பெருமாள், சௌந்தரிய நாயகி, பிக்ஷாண்டேஸ்வரர். அதாவது இந்த அத்துணை மும்மூர்த்திகளும் ஒருங்கே சேர்ந்த ஆலயம் தான் இந்த உத்தமர் ஆலயம். ஸோ தீபாவளி அன்னைக்கு இந்த காவிரி நதியில குளித்து இந்த பூர்ணவல்லி தாயாரையும் பிக்ஷாண்டவரையும், அது மட்டும் இல்லாமல் சுற்றியுள்ள இந்த பரிவார தெய்வங்கள், மும்மூர்த்தி தெய்வங்கள், இது எல்லாத்தையும் வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த அன்னக்குறை, அதே மாதிரி செல்வ தடை, நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய ஓடிட்டே இருக்கும், எதுவுமே எந்த முயற்சி செஞ்சு எனக்கு வெற்றி இல்லை, நம்ம வீட்டில் பஞ்சம் இல்லாத உணவு இருக்கணும் அப்படின்னா இந்த தீபாவளி அன்னைக்கு இந்த உத்தமர் கோயிலில் இருக்க பூர்ணவல்லி தாயாரை சகல அபிஷேகம் செய்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அன்னக்குறை அப்படிங்கிறதே இருக்காது. ஸோ இந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை, ஐப்பசி மாதம் இருக்கக்கூடிய 4 வெள்ளிக்கிழமையும் அந்த அம்பாளை தரிசனம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் அன்னபூர்ணி மாதிரி நம்ம நிறைந்து நம்ம வீட்டில் செல்வங்களும் தானியங்களும் நிறைந்தே இருக்கும்.
அருமை.
இப்போ குறிப்பாக இந்த தானிய லட்சுமி, இதுதான் சனி சுக்கிர சேர்க்கை. ஸோ நம்ம வீட்டு பூஜை அறையில் ஐப்பசி மாதம் முழுவதுமே தானியங்களால் நிரப்ப வேண்டும். பூஜை அறையில் எல்லா தானியங்களும், பருப்பா, துவரம் பருப்பு, நவதானியங்கள் மட்டும் இல்லாமல் நம்ம சமையலுக்கு தேவையான அத்துணை தானியங்களும் நம்ம வீட்டு பூஜை அறையில் நிறைந்து இருக்க வேண்டும். அதாவது ஐப்பசி மாதத்தில் வாங்கக்கூடிய தானியங்களும் ஆகட்டும், செல்வங்களும் ஆகட்டும், அது வந்து குறையாதான். இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஒரு அக்ஷய மாதம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதில் வாங்கக்கூடிய எந்த பொருளும் நம்மளை விட்டு அகலாதான், அது பெருகுமா. அதனால நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம் தானியங்கள் தான். இந்த தானியங்களை நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைக்கும் பொழுது அதவே தானிய லட்சுமியாக வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் என்றைக்குமே அன்னக்குறைவு இல்லை. ஏன்னா நம்ம மனிதர்கள் அப்படின்னு ஓடுறதே இந்த தானியத்துக்கு, அதாவது உணவுக்காக தான். அந்த அன்னக்குறைவு அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாத வழிபாட்டில் நமக்கு சிறப்பாக அன்னக்குறைவே ஒன்று வராது. ஸோ பூஜையில் அனைவருமே தானியத்தை நிரப்ப வேண்டும், அதையே தானிய லட்சுமியாக வழிபட வேண்டும். ஸோ இன்னொன்று என்னென்னா பைனாப்பிள், அதாவது சுவாதி நட்சத்திரம் இந்த துலாம் ராசிக்குள்ளே இருக்கிறது. இந்த சுவாதி அப்படிங்கிறது தான் சனி உச்சமடையக்கூடியது. இன்னொன்று இந்த சுவாதியோடைய குறியீடு எப்படி இருக்கும், நட்சத்திர கூடுனா தேனி கூடு மாதிரி இருக்கும். ஸோ இதே குறியீடு தான் நமக்கு எங்கே இருக்குன்னா பைனாப்பிள்லையும் இருக்கும். ஸோ இந்த பைனாப்பிள் அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி யோகத்தை அவருக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த பைனாப்பிள் நம்ம வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பைனாப்பிளும் பழங்களும் சேர்த்து நம்ம வழிபடும் பொழுதே அதுவே சனி சுக்கிர சேர்க்கையை ஏற்படுத்தி நம்ம வீட்டில் என்னன்னா அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும். ஏன்னா சனி அப்படிங்கிறது 8ஆம் நம்பர்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மினா அதாவது சுக்கிரன் அப்படின்னா லக்ஷ்மி. அப்போ சனி சுக்கிரன்னா அஷ்டலக்ஷ்மி. ஸோ நம்ம வீட்டில் அஷ்டலக்ஷ்மி வாசம் செய்யணும் அப்படின்னா இந்த பைனாப்பிளும் தானியங்களும் நம்ம வீட்டு பூஜையில் குறையாம இந்த ஐப்பசி மாதம் இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் சேரக்கூடிய அத்தனை செல்வங்களும் சிறப்பாக இருக்கும்.
ஓகே, இந்த ஐப்பசி மாதம் வந்து பூஜை அறையில தானியங்கள் நிரம்பப்படணும் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொன்னீங்க. இதை தாண்டி அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய நாள் என்னைக்கு, அன்னைக்கு 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரி தானங்கள் கொடுக்கலாம்?
இப்போ என்னன்னா இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ஐப்பசி பௌர்ணமி வரக்கூடியது. அதாவது சிவனுக்கு அன்னத்தாலே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள், பழங்கள், இந்த இடத்துல நமக்கு வரக்கூடிய தானியங்கள் தான். அப்போ இந்த தீபாவளி அமாவாசை அன்னைக்கு அவர் என்ன பண்றாருன்னா இந்த தோஷம் நீங்கி அவருடைய செல்வங்கள் எல்லாம் எதன் வடிவத்தில் திரும்பி சேருதா, அன்னத்தின் வடிவாக, தானியத்தின் வடிவாக சிவன்கிட்ட சேருதான். அதனாலதான் சிவனுக்கு முழுக்க முழுக்க அன்னத்தாலையும் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் இது எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அவர் மீண்டும் அனைத்து தோஷங்களும் நீங்கி எல்லா செல்வத்தையும் பெறுகிறாராம். அதுல எதன் மூலியமா வந்து உணர்த்துறாருன்னா இந்த தானியங்கள் மூலியமாக உணர்த்துறார். அப்ப நம்ம இந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுல என்னைக்குமே என்ன இருக்காதுன்னா அன்னக்குறைவு இருக்காது. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எங்கன்னா இது அன்னாபிஷேகத்தினுடைய பழமொழி தான். சிவனுக்கு அந்த அன்னத்தால் செய்யக்கூடிய அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கவாசம் நிச்சயமாக கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிற பழமொழியும் மருவி வந்துள்ளது.
ஸோ இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது நம்ம 12 லக்னக்காரர்கள் என்னென்ன பொருட்களை அன்னைக்கு தானம் கொடுக்கலாம். எல்லா லக்னக்காரர்கள் ராசிக்காரர்களுமே அரிசி அப்படிங்கிறது கண்டிப்பாக தானம் கொடுக்கணும். தன்னால் எவ்வளோ முடியுதோ தானம் கொடுக்கலாம். ஒரு கைப்பிடி அரிசினாலும் கண்டிப்பாக அன்னாபிஷேகம் அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தானம் கொடுக்க வேண்டும்.
தானம் கொடுக்கணும்.
ஸோ அன்னாபிஷேகம் என்னைக்கு வருதுன்னா நவம்பர் மாதம் 5ஆம் தேதி வருகிறது. அன்று மாலை தான் அன்னாபிஷேகம் நடக்கும். ஸோ நம்ம அன்னைக்கு 12 ராசிக்காரர்கள், 27 நட்சத்திரக்காரர்களாலும் சரி, எந்த லக்னக்காரர்கள் இருந்தாலும் சரி, எல்லாருமே பச்சை அரிசி தானம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு தானம் கொடுக்கணும். என்னுடைய வாழ்க்கையில கடன் தீரணும், நோய் தீரணும், இந்த ஆறாம் பாவத்தை செயலிழக்க வைக்கணும். ஏன்னா ஆறாம் பாவம் தான் கடன், நோய், எதிரி, ருணரோகு, சத்ருஸ்தானம்.
ஆமா
இதை செயலிழக்க வைக்கிறதா நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த தானத்தை கொடுக்க போறோம். ஸோ மேஷ லக்னக்காரர்கள் எதை தானம் கொடுக்கணும்னா காய்கறிகள், பழங்கள், இதை சுவாமிக்கு தானம் கொடுக்கணும் அன்னாபிஷேகம் அன்னைக்கு. ரிஷப லக்னக்காரர்கள் ஊதுபத்தி, மலர்கள், இதை தானம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் மிதுன லக்னக்காரர்கள் விபூதி, தாமரை மலர்கள், இதை தானம் கொடுக்கணும். கடக லக்னக்காரர்கள் நெய், சந்தனம், இந்த விஷயத்தை தானம் கொடுக்கணும். சிம்ம ராசிக்காரர்கள் துவரம்பருப்பு, நல்லெண்ணெய், இதை தானம் கொடுக்கணும். அடுத்து கன்னி ராசிக்காரர்கள் வாசனை மலர்களை கொடுக்கணும். அதே மாதிரி தேங்காய் தானம் கொடுக்கணும். அடுத்து துலாம் ராசிக்காரர்கள் என்ன கொடுக்கணும்னா காவேரி தீர்த்தம், இல்லை ஏதாவது புண்ணிய தீர்த்தங்கள் இருந்தால் அந்த தீர்த்தத்தை கொடுக்கலாம். அல்லது பன்னீர். விருச்சக ராசிக்காரர்கள் விபூதி விளக்குகள், அது என்ன விளக்காக வேணா இருக்கலாம். குறிப்பாக இந்த கருவையில் இருக்கக்கூடிய சர விளக்கு கொடுக்கலாம்.
ஆமா.
அதே மாதிரி குத்து விளக்குகள் கொடுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு மண் விளக்கு, எது முடியுதோ நம்ம ஆலயத்துக்கு விளக்குகள் விபூதி கொடுக்கறது விருச்சக ராசிக்காரருக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்கள் பச்சை அரிசி, மஞ்சள் தூள், இதை தானமாக கொடுக்கலாம். அடுத்து மகர ராசிக்காரர்கள் தேன், மறிக்கொழுந்து தானம் கொடுக்கணும். கும்பராசிக்காரர்கள் பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கலாம். அடுத்து மீன ராசிக்காரர்கள் தீபத்துக்கு தேவையான எண்ணெய், விளக்கு, அதே மாதிரி திரி, இதை வாங்கி கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சூடம், அந்த மாதிரி விஷயங்கள் தானம் கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். இந்த ஆறாம் பாவத்தை செயலிழக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தான் தானமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 12 லக்னக்காரர்களும் இதை தானம் கொடுக்கும் பொழுது அவருடைய கடன், நோய், எதிரி எல்லாமே தீர்வார்கள்.
இப்ப நீங்க சொன்ன தானங்கள் வந்து திருச்சியின் அருகே இருக்கிறவங்க உத்தமர் கோவிலுக்கு போகலாம், இல்லாதவர்கள் எந்த சிவாலயத்துல வேணா இந்த தானங்கள் கொடுக்கலாமா?
ஆமாம், அன்னாபிஷேகம் அன்னைக்கு எல்லா சிவாலயத்திலையும் இந்த அன்னாபிஷேகம் நடக்கும்.
நடக்கும்.
ஸோ எல்லா சிவாலயத்துக்கும் கொடுக்கலாம். குறிப்பாக எந்த சிவாலயத்தில் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய விஷயம் கூட சூழல் கூட இல்லையோ அந்த கோயிலுக்கு நீங்கள் முன்னின்று செய்தீங்கன்னா உங்கள் தலைமுறை எல்லாமே சிறப்பாக அந்த அன்னக்குறைவே இல்லாத ஒரு தலைமுறையாக உங்கள் தலைமுறை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1000 பேருக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய யோகத்தையும் இந்த அன்னாபிஷேகம் கொடுக்கும். ஸோ இந்த ஐப்பசி மாதம் நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய அன்னதானம் செய்யணுமா. அப்போ அன்னதானம் செய்யும் பொழுது அன்னபூர்ணி அளவுக்கு நம்மளுடைய விஷயங்கள் சிறப்பாக அமையும். எந்த அளவுக்கு நம்ம அன்னதானம் பண்றோமோ அந்த அளவுக்கு அன்னபூர்ணி தாயார் நமக்கு படியளப்பா. அப்ப தெய்வம் யாருக்கு நிறைய கொடுக்குன்னா நம்ம யாருக்கு நிறைய படியளக்கிறோமோ அவங்களுக்கு தான் சுவாமி படியளக்குமா. ஸோ அதனால நம்ம இந்த ஐப்பசி மாதத்துல குறிப்பா அன்னதானம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அடுத்த ராசி பார்ப்போமா.
இப்போ நீங்க வந்து ஒவ்வொரு லக்னக்காரர்கள் இல்ல ராசிக்காரர்கள் அன்று ஒரு நாள் இந்த தானம் கொடுக்கலாம் அப்படின்னு இந்த ஒரு கேள்வி வரும். ஏன் நாங்க எல்லா பொருளும் கொடுக்க கூடாதா? ஏன் குறிப்பிட்ட பொருட்கள் குறிப்பிட்ட லக்னக்காரர்கள் ஏன் கொடுக்கணும்?
உதாரணத்துக்கு மேஷத்துக்கு நீங்க குறிப்பிட்ட பொருட்கள் காய்கறி பழங்கள் சொன்னீங்க. ஏன் அவங்க காய்கறி பழங்கள் மட்டும் தரணும்?
அதாவது நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆறாம் பாவத்தை செயலிழக்கிறதுக்காக இந்த தானம் கொடுத்துருக்கோம். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது தீய பாவம், கடன், நோய், எதிரி, இதை குறிக்கக்கூடியது ஆறாம் பாவம் தான். மேஷத்துக்கு ஆறாம் பாவம் கன்னி தான். ஸோ கன்னி அப்படின்னா புதன் ஆட்சி உச்சம். இது என்ன அப்படின்னா கன்னி பாவத்தை எடுத்துக்கிட்டாலே வயல்வெளிகளை குறிக்கக்கூடியதான் கன்னி. வயல்வெளிகள், இன்னொன்று காய்கறிகள், பழங்கள், இது எல்லாமே புதனுடைய அம்சங்கள். ஸோ இந்த பொருளை அவங்க தானம் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஆறாம் பாவம் செயலிழக்கும். மேஷ லக்னக்காரர்கள் தன்னிடமிருந்து ஆறாம் பாவம் கன்னி, கன்னினா புதன், புதன் அப்படின்னா செடிகள், காய்கறிகள், அந்த வயல்வெளிகள், இதை குறிக்கக்கூடியதான் கன்னி. ஸோ அதில் விளையக்கூடிய பொருட்களை தானம் கொடுக்கும் பொழுது அவரோட ஆறாம் பாவம் டீஆக்டிவேட் ஆகும்.
ஓகே.
இப்போ கடகராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருடைய ஆறாம் பாவம் தனுசு. தனுசு யாரோட வீடு? குரு. குரு அப்படின்னாலே நெய், சந்தனம், இந்த மாதிரியான விஷயங்கள் தான். அப்போ அதை தானம் கொடுக்கும் பொழுது அவருடைய ஆறாம் பாவம் டீஆக்டிவேட் ஆகும். அப்போ அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோயோ எதிரியோ கடனோ என்ன ஆகுது அப்படின்னா நீங்குகிறது.
இப்போ இந்த 12 லக்னக்காரர்களும் ஏன் இந்த தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விளக்கமும் அழகாக கொடுத்தீங்க. இதை தாண்டி நிறைவாக எல்லாருமே செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இந்த ஐப்பசி மாதம் அப்படின்னா என்ன?
நான் எனக்கு இப்போ ராசி தெரியல, லக்னம் தெரியல, இல்லை எனக்கு 12 ராசிக்காரர்களும் என்ன கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பச்சை அரிசி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இந்த அன்னாபிஷேகம் அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் லிங்கமாக மாறுகிறதா.
ஓகே.
ஸோ இது என்னன்னா கோடி லிங்க தரிசனம். அந்த அன்னாபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா கோடி லிங்க தரிசனம் கிடைக்குமா. அப்போ கோடி லிங்கத்தை யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கவாசம் தான். ஸோ அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு சொன்ன காரணம் இந்த ஒவ்வொரு பருக்கைகளும் லிங்கமாக மாறக்கூடியது. நம்மளுடைய ஆகம முறைப்படி சகஸ்ரா லிங்கம் தான் இருக்கு. அது 1008 லிங்கங்கள் ஒரே லிங்கத்துல இருக்கும்.
ஆமா, ஒரே லிங்கத்தின் சார்.
அப்போ கோடி லிங்கத்தை நம்மளால தரிசிக்க முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்போ இந்த அன்னாபிஷேகம் அன்னைக்கு ஒவ்வொரு அரிசி பருக்கைகளும் லிங்கமாக காட்சி கொடுக்கிறதா. ஸோ அப்போ அந்த அன்னாபிஷேகத்தை நம்ம பார்க்கும் பொழுதும் அந்த அரிசி நம்ம கையால தானம் கொடுக்கும் பொழுதும் கோடி லிங்கத்தை தரிசித்த பலன். ஸோ இது எங்கேயுமே கிடைக்காது. இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த அன்னாபிஷேகத்தை சிவபெருமான தரிசனம் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் என்னென்னைக்குமே தானியமும் செல்வமும் குறையாது நிறைந்து இருக்கும். அஷ்டலட்சுமி வாசமும் நம்ம வீட்டில் சிறப்பாக அமையும்.
அருமை. நவம்பர் 5 அனைவருமே தவறு விடாத ஒரு நாள், அதுதான் இந்த அன்னாபிஷேகம். அது மட்டும் இல்லை, ஐப்பசி மாதத்துக்கு இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கு. குறிப்பிட்டு இந்த விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை இன்னும் வளமாகும்னு நமக்கு ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.